எப்பா ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சது. பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பி, வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சரி கொஞ்ச நேரம் படுப்போம். ஆன்ட்டி ஆன்ட்டி, அது யாரு? கொஞ்ச நேரம் கண்ணு அசதுக்குள்ள யாராவது வந்துடுறாங்க. யாருன்னு போய் பாப்போம். ஆ உள்ள வாமா, உள்ள வா. அம்மா யாரும்மா நீ? ஆன்ட்டி நான் சுந்தரி அக்காவோட தங்கச்சி. என் பேர் ரம்யா. இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்தேன். அக்கா இருந்துகிட்டு இன்னைக்கு கேசரி செஞ்சாங்க எனக்காக. அதான் பக்கத்துல உள்ள எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. அப்படியாம்மா, சுந்தரியோட தங்கச்சி அங்கும்? ஆமா ஆமா, சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கா. காலேஜ் முடிய போகுதுன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி சரி, நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் ஆன்ட்டி. இந்தாங்க கேசரி எடுத்துக்கோங்க. ஆ குடுமா குடுமா. சரி ஆன்ட்டி, அக்கா இன்னும் ரெண்டு மூணு வீட்ல கொடுக்கணும்னு சொல்லி சொன்னா. சரி ஆன்ட்டி, நான் போய் கொடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா, சரி போயிட்டு வா. ஆ ஓகே ஆன்ட்டி. பரவாயில்லையே, சுந்தரி மாதிரியே சுந்தரி தங்கச்சி நல்ல பிள்ளையா இருக்கா. ம் சரி சரி, நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. சரி கொஞ்ச நாள் இருப்பா போல. சரி நல்லா பேசுறா. ம் இன்னைக்கு காலையில தான் கேசரி சாப்பிட்டா நல்லா இருக்குமே நினைச்சேன். அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ம் நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடைக்குது. ஓ சரி, சாப்பிட்டு நல்லா தூங்கலாம்.
டேய் வீடு வந்துருச்சு, இறங்குடா.
அக்கா என்ன முன் வாசல் வழியா கூட்டிட்டு போகாம பின் வாசல் வழியா கூட்டிட்டு போற? என்னக்கா?
டேய் நீ இறங்குடா, நான் சொல்றேன்.
சரி சரி.
டேய் வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு வரேன்.
ஆ சரிக்கா. அக்கா வீடு பார்க்க நல்லா அழகா இருக்கே. இதுக்கு முன்னாடி வந்தப்போ ரொம்ப சின்ன வீடா இருந்துச்சு, இப்போ நல்ல பெரிய வீடா கட்டியிருக்காங்க. அக்கா வந்துட்டியா? சரி வா உள்ள போவோம்.
டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா, உள்ள சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
அக்கா என்ன சூழ்நிலை?
டேய் எங்க அத்தை உள்ள இருப்பாங்கடா, கொஞ்சம் அமைதியா இரு. நீ வந்த விஷயத்த சொன்னா என்ன ரியாக்ஷன் வரும்னு தெரியல, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் போய் மெதுவா அது காதுல போட்டு வாரேன், அதுக்கப்புறம் உள்ள வந்துரு, சரியா?
ஓஹோ அப்படியா, சரிக்கா சரிக்கா. ஏக்கா என்னை எப்படி உள்ள கூட்டிட்டு போய்வீல?
தெரியலடா, யாருக்கு தெரியும்.
எக்கா விளையாடாத,
சும்மா சொன்னேன், எப்படினாலும் உள்ள கூட்டிட்டு போயிருவேன், கவலைப்படாத. இரு, நான் உள்ள போய் பார்த்துட்டு சிக்னல் கொடுக்கேன், உள்ள வந்துரு.
ஆ okay okay.
ஐயோ உட்காந்துருக்காக, என்ன உருன்னு வர இருக்காக, என்னாச்சு? சரி நல்லா பேசுவோம். அத்தை அத்தை சாப்பிட்டீங்களா?
ஏடி எங்கடி போய் தொலைஞ்ச? ஒரு இட்லியை வச்சுட்டு சாம்பார் எடுத்துட்டு வரேன்ட்டு உள்ள போனவா ஒரேடி ஆளை காணுமே தேடி தேடி பார்க்கேன். எனக்கு வெறும் இட்லி தின்னு விக்கிருச்சு.
அத்தை விக்கிரிச்சாங்க, தண்ணி எடுத்து குடிச்சிக்க வேண்டியதானே?
ஏடி சமாளிக்காத, சாம்பார் எடுக்கலாம்டி உள்ள போனேன், அப்படியே எங்கடி போன?
அத்தை நான் சாம்பார் எடுத்துட்டு வெளியில வந்தேன், அப்ப நீங்க இல்ல. சரி சாம்பார் வச்சுட்டு நான் போயிட்டேனே. உங்களுக்கு வர வர மறதின்னு நினைக்கிறேன் அத்தை. நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிடலங்கிறீங்க.
ஏடி எனக்கு அடி மறதி, நீ ஒருத்தி, நான் நல்லா தெளிவா தாண்டி இருக்கேன்.
இல்ல அத்தை, இப்போ வர வர உங்களுக்கு நல்ல மறதி தான் நிறைய இருக்கு, ஒரு டாக்டரை பார்க்கணும்.
ஒருவேளை இவ சொல்றது உண்மையா இருக்குமோ? நம்ம தான் ஞாபகம் மறதியில இருந்துட்டோமோ?
ஐயோ ஐயோ. ஆ சரிம்மா சரி, உள்ள போ போ.
அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லு.
அது வந்து அத்தை, என் தம்பி ஊர்ல இருந்து வரட்டுமான்னு கேட்டான். நானும் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். இங்க நமக்கே இடம் இல்லை, அவனை எப்படி கூப்பிட சொல்லுங்க.
ஆமா, உன் தம்பி எதுக்கு இங்க வாரேன்னா?
அது ஒன்றும் இல்லை அத்தை, அவனுக்கு வேலை கிடச்சிருச்சின்னு நினைக்கேன். கை நிறைய சம்பளம் வர இங்கே வந்து இருக்கேன்க்கா. நான் நான் தான் வேண்டாம் வேண்டாம் நீ அங்கேயே இருந்துக்கோ அப்படின்ட்டேன்.
உன் தம்பி வேலைக்கெல்லாம் கூட போறானாங்க. ஆமா, என்ன சம்பளம் வரும்? ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வருமா?
நீங்க வர அத்தை, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்.
என்னது ஐம்பதாயிரமா? ஐம்பதாயிரம் சம்பளம் வருதாங்க? நான் கூட பத்து ரூபா பதினஞ்சு ரூபா நினைச்சேன். அந்த சம்பள காசு வந்துச்சுன்னா நம்ம வீட்டு செலவுக்கு நல்லா பத்திக்கிடுமே. காசை சும்மா விடக்கூடாது. வர லட்சுமியே வேண்டாம்னு சொல்லக்கூடாது. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, உன் தம்பி வெளியில எல்லாம் போய் தங்க வேண்டாம், இங்கே நம்ம வீட்லயே இருக்கட்டும், சரியா?
அப்படியா அத்தை, நான் வேண்டான்னு வர சொல்லிட்டேனே. அவன் ஏதாவது பக்கத்துல ரூம் எடுத்து தங்கிக்கிடுவான்.
ஏமா, உன் தம்பி பாவம், அக்கா நீ ஒருத்தி இந்த ஊர்ல இருக்கும் போது அவன் எதுக்குமா போய் கஷ்டப்படணும்? இங்கேயே இருந்துக்கிட்டோம், சரியா? வர சொல்லு.
அப்படியா அத்தை சொல்றீங்க? சரி சரி, வர சொல்லிடவா?
ஆ வர சொல்லுமா, வர சொல்லு.
டேய் தம்பி உள்ள வாடா.
ஆ வந்துட்டேன்க்கா. என்ன சொன்ன உடனே வந்துட்டான்? ஏமா சின்ன பொண்ணே.
என்ன அத்தை, என் தம்பி நான் சொன்னவனே வந்துட்டான் பாருங்க.
ஏமா உன் தம்பி என்னமோ வெளியில போய் தங்க போறான் அப்படி இப்படின்னு நீ கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டான்.
என் தம்பிக்கு என் மேல பாசம் ரொம்ப அதிகம். நான் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துருவான்.
ஓ அப்படியாங்கும்.
சரிங்க அத்தை, அங்க ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல என் தம்பி தங்க சொல்லிக்கிறேன்.
ஆ சரிம்மா. அப்புறம் சின்ன பொண்ணே, ஆ மாசம் மாசம் ஐம்பதாயிரத்தை என் கையில கொடுக்க சொல்லிடு, சரியா?
என்னத்த சொல்றீங்க? ஐம்பதாயிரத்தை உங்க கையில கொடுக்கணுமா? என்ன ஐம்பதாயிரம்?
ஏமா நீ தானம்மா சொன்ன தம்பிக்கு வேலை கிடைச்சிருக்கு, ஐம்பதாயிரம் சம்பளம், வெளியில தங்க போறான் வேண்டாம் இங்கேயே தங்கட்டும், நான் தானே சொன்னமா. அவன் தங்குறது சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டோம்.
அத்தை என்ன விளையாடுறீங்க? அவன் இனிமே தான் வேலையே தேட போறான்.
அடி ஆத்தாடி ஏடி, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் தம்பிக்கு வேலை கிடைச்சிச்சு, ஐம்பதாயிரம் சம்பளம், வெளியில தங்க போறான் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னேன். என்னடி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க?
நான் எங்க அத்தை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கேன்? நான் என்ன கேட்டேன்? என் தம்பி இங்க வந்து இருக்க போறான்னு சொன்னேன், நீ சரின்னு சொன்னீங்க. என்னத்த அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? உங்களுக்கு மறதி நிறைய இருக்கு போல. டேய் தம்பி உள்ள போடா. அத்தை இப்படிதான் ஏதாச்சும் காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நீ உள்ள போ.
ஆ சரிக்கா.
அத்தை வாயை மூடுங்க, கொசு உள்ள போயிட போகுது.
அடி பாவி, இப்படி நம்மள ஏமாத்திட்டாளே. எப்படி நம்மள பேசி கவுக்கலாம் தெரிஞ்சு வச்சிருக்கா. இப்படி ஏமாந்துட்டியே செல்லத்தாயி. ஆன்ட்டி ஆன்ட்டி. அது யாரு? உள்ள வாங்க. என்ன ஆன்ட்டி இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு பாட்டி இருக்காங்க. ஏமா யாரும்மா நீ? பாட்டி, நான் அந்த பக்கத்துல சுந்தரி அக்காவோட தங்கச்சி. நீ தான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். அதனால அக்கா கேசரி செஞ்சாங்க, உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. இது ஒண்ணுதான் குறைச்சலு. குடு குடு. நம்ம அக்கா என்ன சொன்னா, அந்த வீட்ல சின்ன பொண்ணுன்னு ஒரு ஆன்ட்டி இருப்பாங்க, அவங்க கிட்ட தானே கொடுக்க சொன்னா. இது இங்க வந்து பார்த்தா ஒரு பாட்டி தான் இருக்காங்க. சரி கேட்டு பாப்போமா. என்னம்மா என்கிட்ட கொடுத்துட்டு போ. இல்ல இங்க சின்ன பொண்ணுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களே, அவங்க எங்க? அவளா உள்ள இருக்கா. கேசரி என்கிட்ட கொடு. இல்ல எங்க அக்கா சின்ன பொண்ணு அக்காட்ட தான் கொடுக்கணும் நாங்க. அவங்க அக்கா அப்படியாம்மா சொன்னா? ஆமா பாட்டி, இங்க ஒரு செல்லத்தாயின்னு ஒரு கிழவி இருக்கும், அதுகிட்ட மட்டும் கேசரியை கொடுத்துறாத. சின்ன பொண்ணுன்னு ஒருத்தி இருப்பா, அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவகிட்ட தான் நீ இதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க பாட்டி. என்னைய இந்த உலகத்துல இவ்ளோ கேவலமா அசிங்கப்படுத்த யாராலையும் முடியாது. ஏமா உட்காரு உட்காரு, சின்ன பொண்ணு வருவா. சரி பாட்டி, செல்லத்தாய் கிழவி எங்க இருக்கு? அந்த கிழவியே நான் தான். பாட்டி சாரி பாட்டி. இருக்கட்டும் இருக்கட்டும். சரி பாட்டி, சின்ன பொண்ணு அக்காவை கூப்பிடுங்க, கொடுத்துட்டு நான் கிளம்பணும். கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். ச்சே, பாவம் இந்த செல்லத்தாய் கிழவி, இப்படி நம்ம இன்சல்ட் படுத்திட்டோமே. பதிலுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணிட்டு தான் போகணும். ஆமா, இதெல்லாம் எங்க வைக்க? என்ன உள்ள ஒரு ஆம்பளை குரல் கேக்குது, என்னன்னு போய் எட்டி பாப்போம். ஐயோ, கேசரி எப்படி வச்சுட்டு போக முடியாது. கேசரி அக்கா சுந்தரிக்கா சின்ன பொண்ணு அக்காட்ட தான் கொடுக்கணும்னு கண்டிப்பா சொன்னா. இந்த செல்லத்தாய் கிழவி வர எடுத்து சாப்பிட்டு வர சொல்லியிருக்கா. சரி கேசரி தூக்கிட்டு போவோம். என்ன இந்த ரூம்ல இவ்ளோ பொருள் இருக்கு, நம்ம பொருள் எங்க வைக்க? சரி எல்லா பொருளையும் தூக்கி அங்கிட்டு வைப்போம். சரி, யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பொருளா எடுத்துருவோம். அட பாவி, இவன் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவன் தானே, இவன் ஒரு திருட்டு பயலா? அதனால அந்த ட்ரம் பெட்டி, ஓ இந்த ட்ரங்க் பெட்டியில தான் எல்லா பொருளையும் திருடி திருடி வச்சிருக்கானா? அதான் அந்த பெட்டியை சொன்னானே இவ்ளோ கோவம் வந்திருக்கு. திருட்டு பயலே, இருடா இருடா, உன்னை என்ன செய்றேன்னு பாரு. முதல்ல இந்த விஷயத்தை செல்லத்தாய் கிழவி கிட்ட சொல்லணும். உங்க வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல பேர் வாங்கிடணும். எல்லா பொருளும் ரொம்ப வெயிட்டா இருக்கு போல. சரி ஒவ்வொன்னா தூக்கிட வேண்டியதான். டேய் இருடா, உன்னைய என்ன செய்றேன்னு பாரு. என்னைய என்னமா வஞ்சிட்டு போன, இரு திருட்டு பயலே திருட்டு பயலே. சரி இந்த விஷயத்தை போய் முதல்ல வெளியில போய் செல்லத்தாய் கிழவி கிட்ட சொல்லுவோம். யாரோ இப்ப நம்ம பின்னாடி நின்ன மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம பிரமையா இருக்கும், புது இடம்ல கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். சரி போக போக செட் ஆயிரும்.
என்னத்த ஏதோ ஒரு பொண்ணு வந்திருக்கா, நீங்க ஒருத்தரையும் காணும்.
ஏடி உன் உயிர் தோழி சுந்தரி தான் அனுப்புறேன்னு சொல்லி ஒருத்தி வந்தாடி, இங்கதான் இருந்தா, எங்க ஆளை காணும் தெரியல. செல்லத்தாய் கிழவி, ஆ ஐயோ, ஆ செல்லத்தாய் பாட்டி. ஏடி இவ தாண்டி அந்த பிள்ளை. ஏமா என்னம்மா எங்க வீட்டுக்குள்ள இருந்து வர? ஐயோ போச்சு போச்சு, உள்ள திருடன் திருடன் திருடன். என்னது என் வீட்டுக்குள்ள திருடனா? என்னம்மா சொல்ற? ஆமா பாட்டி, இப்பதான் நான் கண்ணால போய் பார்த்துட்டு வந்தேன். ஒருத்தன் அங்க இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வச்சிட்டு இருக்கான், போய் பாருங்க. ஐயோ திருடன், நம்ம இப்படி சாதாரணமா போக கூடாது. உருட்டு கட்ட விளக்கமாறு எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம்.
ஏ பாப்பா, எங்க இருக்கா அந்த திருடன் சொல்லு.
அக்கா அந்த மொதல் ரூம்குள்ள இருக்கான். ஏய் சின்ன பொண்ணே, அந்த உருட்டு கட்டை எடுடி.
அத்தை வாங்க போவோம், இன்னைக்கு அந்த திருடனை உண்டியில நாக்கணும். யார் வீட்டுக்குள்ள? அதுவும் சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ள வருவானா?
ஓய் வீடு என்னது? செல்லத்தாய் வீடு.
செல்லத்தாய் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வருவானாங்க.
ஏடி எனக்கு ஒரு கட்டையை குடுடி.
நாங்க புடிங்க புடிங்க.
ஐயோ நம்மளும் ஏதாவது ஒரு கட்டையை எடுக்கணுமே. கேசரியே கீழே வைக்க கூடாதுன்னு வர அக்கா சொன்னா, என்ன செய்ய? ஏமா தாயே, உன் கேசரிய நான் தின்ற மாட்டேன். அந்த அங்க நிக்கிறாளே நெடுமாடு, அவகிட்டே குடு. சரிங்க பாட்டி.
அம் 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 கொஞ்சம் சாப்பிட்டு நல்லா எனர்ஜி ஏத்திக்கிடுவோம். அப்புறம் தான் திருடனை அடிக்கிறதுக்கு தோதா இருக்கும்.
வாங்க போலாமா?
ம் போலாம்.
ஆ போலாம் போலாம். இன்னைக்கு நீ மாட்டினடா பம்பரக்கட்ட மண்டையா.